ஹலோ நண்பர்களே, குவைத் mangaf தீ விபத்தில் 49 இந்தியர்கள் இறந்திருந்தாங்க. இதில் முக்கிய குற்றவாளிகள் 9 பேருக்கு தற்பொழுது சிறை தண்டனை விதிச்சிருக்காங்க. இதில் முக்கியமான திருப்பம்னா 3 இந்தியர்கள் இதில் வந்து குற்றவாளிகள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய செய்தி குறித்து பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் இந்தியர்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக ரினியூவல் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் கேட்டிருக்காரு, குவைத்தில் ஓட்டுநராக இந்தியர்கள் வராங்கன்னா அவருடைய இந்தியன் லைசன்ஸு ரினியூவல் பண்ணியிருந்தால் தான் ஓட்டுநர் உரிமம் மற்றும் குவைத்தில் விசா அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது என்ன பிரச்சனைனா, குவைத்தில் சில கம்பெனிகள் அந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு குவைத்தில் லைசன்ஸ் மற்றும் விசா அடிக்கணும்னா உங்களுக்கு இந்தியன் லைசன்ஸும் ரினியூவல் மற்றும் ஆக்டிவில் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சர்க்குலர் அனுப்பியிருந்திருக்காங்க டிரைவர்களுக்கு மட்டும். இதனால் குவைத்தில் இருந்துக்கிட்டே அதை ரினியூவல் பண்ண முடியணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கைகள் வைக்கப்பட்டு தற்பொழுது தமிழக அரசும் அதற்கு ஒப்புதல் அளித்து கான்டாக்ட்லெஸ் அந்த ரினியூவலை வந்து கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு இன்னும் டைம் ஆகும். ஏன்னா நாம் இப்போ தான் வந்து அதை வந்து அப்ரூவல் பண்ணியிருக்கிறதால அந்த லைசன்ஸை ஒருவர் அப்ளை பண்ணி அதை எடுத்து அதனுடைய ஒரு டாக்குமெண்ட் வந்து வந்தால் மட்டும்தான் நாம் எப்படி அப்படிங்கிற ப்ரொசீஜர் வந்து அடுத்து போட முடியும். அதே நேரத்தில் இந்த இப்போ நீங்கள் வீடியோவில் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய லைசன்ஸை டிஜிட்டல் வடிவமாக மொபைல்லே வந்து பார்த்துக்கொள்ள முடியும். உங்களுடைய லைசன்ஸ் எப்போ ரினியூவல் பண்ணணும் எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்துடும். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இதனுடைய லிங்க் வந்து இருக்குது. இந்த ஆப் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. உங்களுடைய பெயர், mobile number, Indian mobile number, ஒரு பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதில் நீங்கள் லைசன்ஸை வந்து டிஜிட்டலாக வந்து மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய லைசன்ஸ் நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும். அதே போல் உங்களுக்கு வாகனம் இந்தியாவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுது லைசன்ஸை கண்டிப்பாக கையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இதில் நீங்கள் டிஜிட்டலாக கையில் வச்சுக்கிருந்தாலே போதும். ஏன்னா இதில் எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். அடுத்து ரொம்ப முக்கியமான செய்தி, குவைத் mangaf தீ விபத்து 49 இந்தியர்கள் இறந்திருந்தாங்க. இதில் முக்கிய குற்றவாளிகள் 9 பேரை குவைத் உள்துறை அமைச்சகம் கைது செய்திருந்தாங்க. தற்பொழுது நீதி விசாரணைகள் முடிவடைந்து இந்த 9 நபர்களுக்கும் தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதில் முக்கிய குற்றவாளிகள் இந்த குற்றம், அதாவது தீ விபத்து நடப்பதற்கு முக்கிய காரணமான 2 குவைத்திகள் மற்றும் ஒரு எகிப்து நாட்டவங்க, இவங்க தான் இந்த பில்டிங்கினுடைய எல்லா பொறுப்பையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தவங்க. இவங்களால தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி 3 வருடம் கடுங்காவல் தண்டனை இந்த 3 நபர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது இல்லாமல் 6 நபர்கள், 3 எகிப்து நாட்டவங்க, 3 இந்தியர்கள், இவங்களுக்கு 1 வருட சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த 6 நபர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 3 நபர்களும் செய்யலை, தப்பே செய்யலை, இது சாதாரணமாக நடந்த விபத்து தான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பொய் சாட்சியம் சொல்லியிருக்காங்க. இதற்காக அவர்களுக்கு 1 வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் எந்த தப்பு நடந்தாலும் யாருமே கண்டுக்கிட மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எது நடந்தாலும் உள்துறை அமைச்சக கவனத்திற்கு வந்து கண்டிப்பாக தண்டனை அப்படிங்கிறது பொதுவாக வழங்கப்படும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. mangaf தீ விபத்தில் இறந்த அந்த 49 உயிர்களுக்கும் இந்த தண்டனை அப்படிங்கிறது சமர்ப்பணமாகுது. அதே போல் குவைத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது அந்த தீ விபத்திற்கு பிறகு நிறையா பில்டிங்கில் சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க.
பில்டிங்கில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்கணும் அப்படின்னா ஒரு ரூமில் அந்த குறிப்பிட்ட நபர்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ்லாம் வந்து வந்துருச்சு. நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க.